சீமானால் விவசாயிகளை காப்பாற்ற முடியுமா அப்படின்னு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் வந்து தேர்தல் ஆணையத்தால் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை நாம் தமிழர் கட்சிக்காரங்க ரொம்பவே சந்தோஷமாக கொண்டாடுறாங்க. எல்லாருமே தங்களுடைய சமூக வலைதளங்களில் முகப்பு படமாக இந்த விவசாய சின்னத்தை வச்சு வந்து கொண்டாடிட்டு வராங்க. ஆனால் இந்த சீமானால் விவசாயிகளை காப்பாற்ற முடியுமா, நாம் தமிழர் கட்சியால் விவசாயத்தை காப்பாற்ற முடியுமா அப்படின்னு வந்து நாம் யோசிக்கலாம். நாம் தமிழர் கட்சியால் விவசாயிகளின் வாழ்க்கை தரத்தை உயர்த்திட முடியுமா? விவசாயத்தை கைவிட்டு விட்டு போனவர்களை மறுபடியும் விவசாயம் செய்ய வர செய்ய முடியுமா அப்படின்னு நிறைய கேள்விகள் நம் முன் உள்ளன. எப்படி விவசாயத்தை காப்பாற்றுவார் seeman? வாருங்கள், அதற்கான விடையை வந்து நாம் பார்க்கலாம். அதுக்கான விடைகளை எல்லாம் அவர் தன்னோட ஆட்சி செயற்பாட்டு வரைவிலேயே வந்து கொடுத்துருக்காரு. அதை வந்து நாம் பார்க்கலாம். இன்றைக்கி விவசாயத்துக்கு முதல் பிரச்சனையாக இருக்கக்கூடியதே தண்ணி பிரச்சனை தான். ஆளும் கட்சிகளும் ஆண்டுட்டு போன கட்சிகளும் இதை பற்றி அதிகமாக வந்து கவலைப்பட்டதாக தெரியல. ஆனால் seeman வந்து எங்கள் கட்சி நீர் மேலாண்மையில் முக்கியத்துவம் கொடுக்கும், நீர் மேலாண்மையில் ஒரு புரட்சி கொண்டு வரும். மற்ற மாநிலங்களில் இருந்து நாம் தண்ணிக்காக காத்திருக்கிறதுக்கு பதிலாக நாம் வந்து மற்ற மாநிலங்களுக்கு தண்ணீர் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்து நாங்கள் நீர் மேலாண்மையை சிறப்பாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. தமிழகத்தில் பெய்யக்கூடிய மொத்த மழைநீரையும் நாங்கள் சேமிப்போம். ஒரு சொட்டு தண்ணி கூட நாங்கள் கடலில் கலந்து வீணாகிறத வந்து அனுமதிக்க மாட்டோம். நிறைய தடுப்பணைகளை கட்டுவோம், நிறைய அணைகளை கட்டுவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இன்றைக்கி காவிரியில் கூட பார்த்திங்கன்னா காவிரியில் தண்ணி வராதனால டெல்டா மாவட்டங்களில் வந்து நிறைய இடங்களில் நெல் விவசாயத்தை கைவிட்டுட்டு தென்னை மரங்கள் இதெல்லாம் மாறணும்னா ஒரு நல்ல நீர் மேலாண்மையை வந்து இந்த அரசாங்கங்கள் கொண்டு வரணும். அப்படின்னா தான் மீண்டும் வந்து நெல் விவசாயத்துக்கு ஏற்ற பகுதிகளாக டெல்டா மாவட்டங்கள் வந்து மாறும். இரண்டாவது, விவசாயிகளுக்கு இருக்கக்கூடிய ரொம்ப பெரிய பிரச்சனைனா அவங்களோட வருமானம். விவசாயிகள் பெரும்பாலான நேரத்தில் வந்து விவசாயத்தில் நஷ்டத்தை தான் சந்திக்கிறாங்க. மிகப்பெரிய நஷ்டங்களை அவங்க சந்திக்கும் போது அதை அவங்களால தாங்க முடியாமல் மனம் உடைந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. விவசாயத்தில் போதிய அளவு வருமானம் இல்லாத காரணத்தினால தான் தொடர்ந்து வந்து விவசாயம் வந்து கைவிடப்பட்ட தொழிலாக மாறிக்கிட்டு இருக்குது. எல்லோரும் விவசாயத்துலேருந்து வெளியேறி வேறு தொழிலுக்கு போயிட்டுருக்காங்க. விவசாயத்தில் ரொம்ப பெரிய அளவு பணத்தை முதலீடு பண்ணி ரொம்ப குறைவான லாபத்தை தான் வந்து விவசாயிகள் வந்து பெறுறாங்க. சில நேரத்தில் நஷ்டங்கள், இயற்கை அழிவு போன்ற நஷ்டங்கள் வரும்போது மிகப்பெரிய நஷ்டமாக மாறிடுது. அதனால் வந்து விவசாயம் வந்து நஷ்டமான தொழிலாக தான் இருக்குது. இதையெல்லாம் மாற்றணும் அப்படின்னு சொல்லி seeman வந்து விவசாயம் அரசு பணி அப்படின்னு சொல்கிறாரு. விவசாயிகளுக்கு அரசாங்கமே சம்பளம் கொடுக்கும், அவங்களுக்கு ஓய்வூதியமும் கொடுக்கும், அவங்களுக்கு தேவையான உரம், கருவிகள் போன்றவைகளை அரசாங்கமே கொடுத்து விளைபொருட்களையும் அரசாங்கமே வாங்கிக்கிடும். அதுவும் விவசாயிகள் நிர்ணயிக்கக்கூடிய தொகையில் வந்து அவங்கக்கிட்ட இருந்து பொருட்களை அரசாங்கம் வாங்கி அந்த பொருட்களை வந்து அரசாங்கம் வணிகம் செய்யும் அப்படின்னு வந்து seeman சொல்கிறாரு.
விவசாயிகளுக்கு ஓய்வூதியம்னு சொல்கிறாரு. விவசாயத்தை கற்றுக் கொடுக்கும் மூத்த விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகைன்னு சொல்கிறாரு. விவசாயத்தை அடிப்படையாக வச்சு தான் அவரோட பொருளாதார திட்டங்களே நிறைய இருக்குது. விவசாய பொருட்கள்லேருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை தயாரித்து அதை வந்து அரசாங்கம் ஏற்றுமதி பண்ணும் அப்படின்னு சொல்கிறாரு. விவசாயத்தை மேலும் லாபகரமான தொழிலாக மாற்றுறதுக்கு எல்லா விதமான திட்டங்களையும் எல்லா விதமான ஆய்வுகளையும் அரசாங்கம் பண்ணும் அப்படின்னு வந்து seeman சொல்கிறாரு. மூணாவது விவசாயத்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, இந்த செயற்கை உரங்களால் வரக்கூடிய பிரச்சனை. நமது விவசாய பொருட்களுக்கு வந்து மற்ற நாடுகளில் வந்து மதிப்பே இல்லை. அதுக்கு காரணம் என்னென்னா, நாம் அதிக அளவு செயற்கை உரங்களையும் பூச்சிக்கொல்லிகளையும் பயன்படுத்தி விவசாயம் பண்ணுறோம். அதிக செலவு பண்ணி தான் விவசாய உரங்களையும் பூச்சிக்கொல்லியையும் வாங்குகிறோம். ஆனால் அப்படிப்பட்ட அந்த செயற்கை உரங்களாலேயே விளைபொருட்களின் விலை வந்து குறைஞ்சி போகுது. இது வந்து ரொம்ப பெரிய பிரச்சனை. இதை மாற்றணும் அப்படின்னு சொல்லி seeman இயற்கையான வழியில் வரக்கூடிய உர தொழிற்சாலைகள் வந்து அரசாங்கம் நடத்தும், அதிலிருந்து உரத்தை வந்து விவசாயிகளுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இயற்கையான வழியில் விளைபொருட்களை விளைவிக்க வந்து தொடர்ந்து ஆராய்ச்சி நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. நாலாவது பிரச்சனை என்னென்னா, விளைவிச்ச விளைபொருட்களை வந்து கெட்டு போகிறது, காய்கறிகள் பழங்கள் வந்து அழுகி போகிறது. இது வந்து இதனால் வரக்கூடிய பிரச்சனை. 3ல் 1 பங்கு விளைபொருட்களை வந்து விற்பனை செய்யப்படாமலேயே குப்பை தொட்டியில் வீசி எறியப்படுது அப்படின்னு வந்து புள்ளி விவரங்கள் சொல்லுது. இதுக்கு காரணம் என்னென்னா, தேவையான தானிய சேமிப்பு கிடங்குகள் இல்லாதது, குளிர்பதன வசதி கொண்ட கிடங்குகள் இல்லாதது. இது எல்லாமே வந்து எல்லா தானிய சேமிப்பு கிடங்களும் குளிர்பதன வசதி கொண்ட பல கிடங்குகளும் வந்து ஏற்படுத்தப்படும் அப்படின்னு வந்து நாம் தமிழர் செயற்பாடு வரைவில் இருக்குது. இதனால் பெருமளவு நஷ்டத்தை வந்து தடுக்க முடியும். மேலும் வந்து இப்படி அதிகமாக விளைவிக்கப்படக்கூடிய பொருட்களிலிருந்து மதிப்பு கூட்டப்படும் தொழிற்சாலைகள் வந்து இயங்கும் அப்படின்னு seeman சொல்கிறாரு. உதாரணத்துக்கு பழக்கூழ் தயாரிக்கும் தொழிற்சாலைகள், இப்படிப்பட்ட தொழிற்சாலைகள் இயங்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இதனால் வந்து விவசாயிகளுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டத்தை வந்து தடுக்கலாம் அப்படின்னு seeman சொல்லியிருக்காரு. இப்படி மேற்சொன்ன திட்டங்களையும் தவிர வேறு நிறைய திட்டங்களையும் வந்து seeman விவசாயிகளுக்காக வச்சுருக்காரு. இந்த எல்லா திட்டங்களையும் செயல்படுத்தினாலே விவசாயத்தை காப்பாற்றிடுவார் seeman, விவசாயிகளை காப்பாற்றிடுவார் seeman. நன்றி. நாம் தமிழருக்கு வாக்களிப்போம், நாளைய தலைமுறைக்கு வாழ்வளிப்போம்.